சத்யாவை சிக்க வச்சு அப்ரூவல் கையெழுத்து வாங்கிடலாம்னு காயத்ரி பேச்சை கேட்டு லிங்கம் களத்தில் இறங்கினா பிரகாசும் சத்யாவும் லிங்கத்துக்கே கேடு வச்சுட்டாங்க. மானத்துக்கு பயந்து ஜெய்ஹிந்த் விலாஸ் பத்திரத்தை கொடுத்துடலாம்னு லிங்கம் முடிவு பண்ணிட்டார். ஆனால் தலையில இடி விழுந்த மாதிரி பத்திரத்தை காணோம். எங்கே போச்சு பத்திரம்? சத்யாவுக்கு ஜெராக்ஸ் போட்டு கொடுத்தாரு லிங்கம். அப்போ ஜெராக்ஸ் போட்டப்போ இருந்த ஒரிஜினல் இப்போ எப்படி காணாம போச்சு? ஒரு மணி நேரத்தில் பத்திரம் பிரகாஷ் கைக்கு போகலன்னா அடுத்து லிங்கம் கம்பி என்ற சீன் தான். பத்திரம் காணாம போயிடுச்சா இல்லை காயத்ரி கிட்ட போயிடுச்சா? காயத்ரி போட்ட பிளான் லிங்கத்தை சிக்க வச்சு ஜெய்ஹிந்த் விலாஸ் பத்திரத்தை அடிக்கத்தானா? பிரகாஷ் என்ன பண்ணுவான்னு தெரிஞ்சே காயத்ரி இப்படி ஒரு பிளானை போட்டு லிங்கத்தை சிக்க வச்சு பத்திரத்தை திருடி இருக்கலாம். சும்மாவே லிங்கத்துக்கு மூச்சு திணறும். இப்போ மொத்தமாக மூச்சு நின்றுட்டாலும் ஆச்சரியம் இல்லை. மேலும் விமர்சனங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.